திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பந்தக்கால் நடும் முகூர்த்தம் நிகழ்வு இன்று நடைபெற்றது. திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோயில் உலக புகழ் பெற்றது. அருணாச்சலேஸ்வரர் கோயில் பின்புறம் உள்ள மலையை பக்தர்களால் அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறது. இக்கோயிலில் நடைபெறும் விழாக்களில் திரு கார்த்திகை தீப திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த ஆண்டிற்கான திரு கார்த்திகை தீப திருவிழா வருகின்ற டிசம்பர் நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. தொடர்ந்து பதிமூன்றாம் தேதி அதிகாலையில் பரணி தீபமும் மாலையில் மகா தீபமும் ஏற்றப்படுகிறது. இவ்விழாவிற்கான பூர்வாங்க பணிகள் தொடங்குவதற்காக பந்தக்கால் நடும் முகூர்த்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இன்று பந்தக்கால் நடும் நிகழ்ச்சியை முன்னிட்டு சம்பந்த விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பந்தக்காலுக்கு புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டு பந்தக்காலை ராஜகோபுரம் வரை சுமந்து வந்து அங்கு பந்தக்காலிற்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், தடகள சங்க மாநில துணைத் தலைவர் ஏவாவே கம்பன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் இணை ஆணையர் ஜோதி, அறங்காவலர் குழு தலைவர் ஜீவானந்தம் மற்றும் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள், கோவில் அலுவலர்கள் செய்தனர்.